நீ தொடங்கு.
இறை அருளை நீர் என்றும் பெறுவீர், இறை மொழி கேட்பீர், இறை வழி நடப்பீர், இறைவனே அருள் பொழிவார். இறை மொழி கேட்பீர், இறை வழி நடப்பீர், இறைவனே அருள் பொழிவார்.
உயிருள்ள விசுவாச இதயமுடன் உயிருள்ள இறைவனை நாடிடுவோம். உயிருள்ள விசுவாச இதயமுடன் உயிருள்ள இறைவனை நாடிடுவோம். கேட்பதை கொடுக்கும் தெய்வம் அவர், நிறை மகிழ்வை தரும் தெய்வம் அவர். கேட்பதை கொடுக்கும் தெய்வம் அவர், நிறை மகிழ்வை தரும் தெய்வம் அவர். வருவீர் வருவீர் பெறுவீர் அருள் பெறுவீர். வருவீர் வருவீர் பெறுவீர் அருள் பெறுவீர். இறை குலமே நீ வருவீர், இறை அருளை நீர் என்றும் பெறுவீர். இறை மொழி கேட்பீர், இறை மொழி நடப்பீர், இறைவனே அருள் பொழிவார். இறை மொழி கேட்பீர், இறை வழி நடப்பீர், இறைவனே அருள் பொழிவார். தாழ்நிலை நின்ற தம் அடிமைதனை கடை கண் நோக்கி அருள் கூர்ந்தார். தாழ்நிலை நின்ற தம் அடிமைதனை கடை கண் நோக்கி அருள் கூர்ந்தார். பசித்தவர் நலன்களால் நிரப்பினவர், உன்னையும் நிரப்பிட அழைக்கின்றார். பசித்தவர் நலன்களால் நிரப்பினவர், உன்னையும் நிரப்பிட அழைக்கின்றார்.
வருவீர் வருவீர் பெறுவீர் அருள் பெறுவீர். வருவீர் வருவீர் பெறுவீர் அருள் பெறுவீர். இறை குலமே நீ வருவீர், இறை அருளை நீர் என்றும் பெறுவீர்.
இறை மொழி கேட்பீர், இறை வழி நடப்பீர், இறைவனே அருள் பொழிவார். இறை மொழி கேட்பீர், இறை வழி நடப்பீர், இறைவனே அருள் பொழிவார்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில்தான் நாம் பெருமை பாராட்ட வேண்டும். அவரிலேதான் நமக்கு மீட்பும் வாழ்வும் உயிர்த்தெழுதலும் உண்டு. அவர் வழியாகவே நாம் மீட்கப் பெற்றோம், விடுதலை அடைந்தோம். கலாத்தியர் ஆறு பதினான்கு. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும்
ஆக.
திருச்சிலுவை மகிமையின் பெருவிழாவின் திருப்பலியில் பங்கு பெற வந்திருக்கும் அன்பு இறை மக்களை உங்கள் அனைவரையும் மற்றும் இக்கல்வாரி திருப்பலியை நிறைவேற்ற வந்திருக்கும் பங்கு தந்தையர்கள் அனைவரையும் திருச்சிலுவைநாதர் ஜெபக்குழு சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாள் பெரும் மகிழ்ச்சியின் நாள், மகிமையின் நாள். இன்று நம் ஆண்டவரின் திருச்சிலுவை மகிமைப்படுத்தப்பட்ட நாளில் திருச்சிலுவை நாதரின் ஜெபக்குழுவும் ஒரு மகிமைக்குள் பிரவேசிக்கிறது. அது என்னவென்றால், இந்த ஆண்டு நமது திருச்சிலுவைநாதர் ஜெபக்குழுவின் இருபத்தி ஐந்தாவது ஜூபிலி ஆண்டு. இந்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டுகள் ஊழிய பயணத்தில் எத்தனையோ கரடுமேடுகள், பள்ளங்கள், நிந்தைகள், அவமானங்கள், இதன் மத்தியிலும் அழைத்தவராகிய நான் உண்மையுள்ளவன் என்று உரக்க கூறி கரம் பிடித்து நடத்தி கண் மலையின் மேல் காலூன்றி நிற்கச் செய்த எம் திருச்சிலுவை நாதருக்கு உளமாற எங்கள் நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். நானோ கேதுரு மரத்தலான அரண்மனையில் வாழ்கிறேன், என் ஆண்டவரின் பேழையோ கூடாரத்தில் இருக்கிறது என்று விசனப்பட்ட தாவீது தன் மகன் சாலமோன் வழியாக ஆண்டவருக்கென்று ஒரு மகிமையான ஆலயத்தை எழுப்பினது போல நாம் திருச்சிலுவை நாதருக்கென்று ஒரு மகிமையான ஆலயத்தை இந்த ஜூபிலி ஆண்டிலே கட்டி எழுப்பி அவரை ஆராதித்து மகிழ தேவன் தந்த இந்த மாபெரும் தருணத்திற்காய் மீண்டும் நன்றி பூக்களை எம் ஆண்டவரின் பாதத்தில் காணிக்கையாக்குகிறோம்.
பாலைவனத்தில் மோசையால் உயர்த்தப்பட்ட கம்பத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்து கொண்டது போல இன்றைக்கு நம் பாவங்களையும் சாபங்களையும் தம்மேல் சுமந்து கொண்டவராக நாம் முன்னிற்கும் இயேசுவை நோக்கி பார்ப்போம். என்னிடம் வருகின்ற யாவரையும் நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன் என்று அன்பொழுக நம்மை அழைக்கும் நம் ஆண்டவரின் பாதத்தில் அகமகிழ்வோடும் அமர்ந்து இக்கல்வாரி பலியை ஒப்புக் கொடுப்போம். ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
திருச்சிலுவைநாதரின் அன்பு இறை மக்களே, அருள் தந்தையர்களாகிய நாங்கள் இன்று நாங்கள் உங்களோடு இந்த பலியில் பங்கேற்கின்றோம் என்றால், இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு கால பயணத்தில் நீங்கள் அவரோடு தான் பயணம் செய்தீர்கள் என்பதை உங்களுக்கு அவர் நினைவூட்ட நினைவூட்டி உங்களின் உள் உணர்வை அவர் தூண்டி எழுப்புகிறார். பரிசுத்த ஆவியானவரை அவர் தம் இறை வார்த்தை வழியாக நாம் மிகவே பூஜிக்கின்றோம். அந்த தூய ஆவியானவர் தரும் தூண்டுதல் அங்கே ஒரு தேடலை நடத்தி கொண்டு இருக்கின்றது நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும். அதுதான் நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் இறைவன் கொடுத்த அந்த தூய ஆவியானவர் இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கும் சிலுவையை அது தொட வேண்டும். அவ்வாறு தொடும் பொழுது நம் உள்ளத்தில் உள்ள அந்த இயேசுவின் சிலுவை அது உயரும். இந்த உயர்வை அவர் நடத்தி காட்டினார். கஷ்டங்கள், அவமானங்கள் என்றெல்லாம் வாசிக்க கேட்டோம். அவையெல்லாம் அவமானங்கள் அல்ல. ஆண்டவரை நாடினோம். திருச்சிலுவை நாதரை நாடும் மக்களுக்கு அதுதான் வழி. அதன் வழியாக நம் ஒவ்வொருவரின் உள்ளங்களையும் அவர் தொட்டு பரிசுத்தப்படுத்திய கிருபைக்காக நன்றி செலுத்துவோம். துன்பங்களின் வழியாக அவர் நம்மை அடைய வைத்த தூய்மைக்காக நன்றி செலுத்துவோம். இறை வார்த்தையிலிருந்து கிடக்கும் கிடைக்கும் மன உறுதியை அவர் மீண்டுமாய் உச்சாடனம் செய்த அந்த துன்பங்களுக்காக நாம் நன்றி செலுத்துவோம். நம் உள்ளங்களில் உள்ள இயேசுவின் சிலுவை உயிர்க்கட்டும், உயர்த்தப்படட்டும். அந்த சிலுவை உயர்ந்தால்தான் நமது வாழ்வும் இயேசுவோடு, ஆண்டவரோடு, அன்னை மரியாளோடு, திருச்சபையின் மக்கள் அனைவரோடும் நாம் உயர முடியும் என்பதை உணர்ந்தவர்களாய் நன்றி செலுத்தும் நாம் இன்னும் நமது குறைகள் எவ்வளவோ இருக்கின்றன. அந்த குறைகள் எல்லாவற்றையும் இறைவன் இறைவன் இரக்கம் கொண்டு மன்னித்து நீக்கி நம்மையே காணிக்கையாக்கிட இந்த பலியை நாம் ஒப்புக் கொடுப்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும், இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல் மனத்தோர்க்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென், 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 ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, மனிதர் அனைவரின் மீட்புக்காக உம் ஒரே திருமகன் சிலுவையை ஏற்க திருவுளமானீரே.